ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நைட்லாம் தோசை இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா ஜீரண சக்தி நல்லா ஆகும். இதில் பூண்டெல்லாம் இருக்கனால ஒரு 6 தக்காளி வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கையளவு பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு 4 உரப்புக்கு தேவை. உங்களுக்கு கூடுதலாக உரப்பு என்ன சேர்த்துக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாய் போட்டு பொரிஞ்ச பிறகு உளிச்சு வச்சுருந்த பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கிடலாம். நிறைய கருவேப்பிலை போடலாம், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். அந்த எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு வெட்டி வச்ச இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னா நல்லா வெந்துடும். நல்லா வெந்து குழஞ்சி வரும். அந்த தோல் காய் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த ஸ்டேஜ் வரந்தோடனே நல்லா வேக வைக்கணும். இந்த தக்காளி சட்னி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல இந்த நைட்டு நேரம் சட்னியெல்லாம் சாப்பிட்ற ஆளுக்கு, தேங்காய் சட்னி பிடிக்காத ஆளுக்கு இந்த மாதிரி சட்னி வச்சு கொடுங்க, ஒன்றும் செய்யாது. அதுபோல் இது ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி அது கூட நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சூடு வெந்நி ஊற்றி அதுக்கெலாம் நம்ம அரைச்சிக்கிடலாம். பச்சை தண்ணி சேர்க்கண்டாம். கைப்படாமல் ஒரு கிண்ணியில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சட்னிக்கு தேவையான உப்பை நீங்கள் போடணும். காய் கூடயே போடும்போது காரத்தனம் ஒரு மாதிரி கச்சிரும். இந்த மாதிரி தனியாக எல்லாம் ரெடி பண்ணோன்னா உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
அதைத்தான் சொன்னேன், நீ ஒரு சாக்ஸை எங்கேயோ போட்டேன்னு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாத சூப்பர் ஒரு சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்போ நேரத்தில் போடு, இதில் ஒன்று கண்டுபிடிக்கிறேன்.